எங்களுக்கு உதவி வேணும் அப்படின்னு கதறி அழுது ராகுல் கிட்டியோட அம்மா அப்பா ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிருக்காங்க. என்னாச்சு, இவங்க எதுக்கு இப்போ மக்கள் கிட்ட உதவி கேக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் பலருமே கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே நீண்ட நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த vijay tv ல பிரபலமான baakiyalakshmi சீரியலோட கிளைமேக்ஸ் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்றத முழுமையா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். சில தினங்களுக்கு முன்னாடி rahul tiky அப்படின்ற ஒரு பிரபலமான யூடியூபரும் Instagram இன்ஃபுளுசருமான இந்த இளைஞர் வந்து சாலை விபத்துல இறந்துட்டாரு. இந்த ஒரு செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சியா அவரோட ரசிகர்களுக்கு மத்தியில ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதை விட பெரும் அதிர்ச்சியா இவருக்கு திருமணம் ஆயிடுச்சு, அதுவும் இரண்டு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியான சில செய்திகளை rahul tiky அவர்களோட மனைவி சொல்லியிருந்தாங்க. அதோட மட்டும் இல்லாம அவங்களோட மாமியார் மாமனார், அதாவது ராகுல் கிட்டியோட அம்மா அப்பா தன்னை சேர்த்துக்கிறதுக்கு இல்ல, தன்னை வந்து எல்லாத்துலயுமே ஒதுக்கிட்டாங்க, முறையான கணவருக்கு செய்யக்கூடிய லாஸ்ட் கடமைகள் கூட என்ன செய்ய விடவே இல்லை அப்படின்னு ரொம்பவும் மனம் உடைஞ்சு அழுது பல மீடியாக்கள்ல அவங்க பேட்டி கொடுத்தாங்க. இதை பார்த்த பல ரசிகர்களுமே ராகுல் கிட்டியோட மனைவியான தேவிகாவுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு மறுபடியும் ராகுல் கிட்டியோட அம்மா அப்பா அந்த பொண்ணு சொல்றது எல்லாமே போய் அந்த பொண்ணுனாலதான் என் பையனை இறந்துட்டான்ற மாதிரி மாத்தி மாத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்த நிலையில இப்போ தேவிகா என்ன ஆனாங்கன்னே தெரியல. இந்த நிலையில ராகுல் கிட்டியோட அம்மா அப்பா இப்போ ஒரு வீடியோ ஒண்ணு போஸ்ட் பண்ணிருக்காங்க. அதாவது ராகுல் கிட்டியோட அப்பா வந்து ஹார்ட் பேஷண்ட்னும் அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ராகுல் கிட்டியோட அம்மாவுக்கும் நிறைய ப்ராப்ளம் இருக்கிறதுனால எந்த வேலையும் பண்ண முடியல, நாங்க பினான்சியலா வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களுக்கு யாராவது பண உதவி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த வீடியோல வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இந்த வீடியோவுக்கு கீழே பலருமே கமெண்ட் பண்றது, உங்க மருமக தேவிகாவுக்கு பணம் கொடுக்க கூடாது, அவங்கள குடும்பத்துக்குள்ள சேர்த்துக்க கூடாதுன்னு இப்படி ஒரு நாடகம் ஆடுறீங்களா அப்படின்ற மாதிரி பலருமே அதுல கமெண்ட் பண்ணிருப்பாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வீடெல்லாம் பாக்குறதுக்கு நல்லா பெருசாதான் இருக்கு, அவ்வளோ ஆடம்பரமான பொருட்கள் எல்லாமே வீட்டுக்குள்ள இருக்கு, எப்படி நீங்க பண உதவி கேக்குறீங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே அப்படின்னு இவங்கள ஒரு பக்கம் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இவங்களோட இந்த பரபரப்பு வீடியோ பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் vijay tv ல ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருந்த baakiyalakshmi சீரியலோட கிளைமேக்ஸ் வந்தாச்சுங்க. அதாவது இப்ப புதுசா vijay tv ல தனம் அப்படின்ற serial வந்து ப்ரோமோ பார்த்திருப்போம். இந்த serial வந்து கூடிய விரைவில் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த serial வந்து பாத்தீங்கன்னா எதிர்நீச்சல் சீரியல்ல ஆதிரையா நடிச்சவங்க தான் வந்து நடிச்சிருப்பாங்க. அதுவும் இந்த சீரியலோட ஸ்பெஷாலிட்டியே குடும்ப பொறுப்பை ஏத்து ஒரு ஆட்டோ டிரைவரா ஹீரோயின் வந்து குடும்பத்தை வந்து தோள் மேல சுமந்து போற மாதிரி தான் இந்த serial இருக்கும். கணவர் இறந்த பிறகு எப்படி தன்னோட மாமியார், தன்னோட நாத்தனார், தன்னோட கொழுந்தனார்னு எல்லாரையும் உங்க குடும்பமா இருந்து காப்பாத்துறாங்க அப்படின்ற மாதிரி இந்த கதைக்களம் அப்படின்றது ப்ரோமோல பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. இதை பார்த்த பலருமே எப்படி இப்ப baakiyalakshmi வந்து தன்னோட கணவர் இல்லைனாலும் தன்னோட மாமியார் மாமனார் பிள்ளைங்கன்னு எல்லாருமே வந்து பாத்துக்கிட்டாரோ அதே போல வந்து இப்போ இந்த சீரியல்ல நம்ம தனமும் பாத்துக்கிறாங்க போல இருக்கு அப்ப baakiyalakshmi சீரியலும் இதுவும் ஒரே லைன் தானா, சீக்கிரம் சீரியலுக்கு வந்து ஃபுல் ஸ்டாப் வந்துருச்சா அப்படின்ற மாதிரி பலருமே வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. தயவு செய்து இந்த சீரியலுக்கு கிளைமேக்ஸ கொண்டு வாங்கப்பா, செம்ம போரிங்கா போயிட்டு இருக்கு, இதெல்லாம் ஒரு கதையா அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் வந்து அவங்க மனக்குமரர்களை வந்து குமரிட்டு தாங்க இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? baakiyalakshmi serial வந்து சீக்கிரம் முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.